வணக்கம். இன்றைய சொல் சருகு. இதனுடைய பொருள் இலையின் கடைசி பருவம். இதனுடைய கூடுதல் குறிப்பு, ஒரு இலை முதலில் துளிர் விடுகிறது, பின் தளிராகி, பின் கொழுந்தாகி, பின் அது பழுத்து இறுதியில் சருகாக மாறுகிறது. மொழிபெயர்ப்பு dried or withered leaf. இச்சொல்லை சூழலோடு பார்ப்போம். காமாட்சியின் உடம்பு சருகாக வத்தி போய் காணப்பட்டது. கண்கள் இருக்கும் இடமே தெரியவில்லை. உடம்பெல்லாம் வெளுத்து போய் உள்ளது. உடம்பை அசைக்க திருப்ப முடியவில்லை. திருப்பி கொஞ்சம் புரளும் போது எலும்புகள் எல்லாம் உறுத்தி வலிக்கும் வலி. சொற்பொருள் வளம் பிக்ஷனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். ஒரு பழம் சிசு செல்லப்பா எழுதிய சிறுகதை. காலக்குறிப்பு ஒன்று நாற்பத்தி ஒம்பது முதல் இரண்டு மூன்று வரை. நன்றி.